ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Navaratri Day 5. பெருமாளுக்கு என்ன பிரசாதம் பண்ணேன்னா பைத்தம்பருப்பு திருக்கணும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். பைத்தம்பருப்பை கொஞ்சம் குழைவாக வேக வச்சு எடுத்துன்ட்டு அதில் 1க்கு 1 இல்லை 1.5 வெல்லம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துட்டுருக்கேன். நல்லா வெல்லமும் பருப்பும் நல்லா சேர்ந்து வர மாதிரி கொஞ்சம் கொதிக்க வச்சுன்ட்டு அப்புறம் நெய்யில் வந்து முந்திரியும் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வறுத்து சேர்த்தோம் அப்படின்னா சூப்பரான சிம்பிளான நம்மளுடைய பைத்தம்பருப்பு திருக்கணம் அது, அதாவது பாயசம்னு சொல்லுவாங்க, அது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பெருமாளுக்கு டக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணிட்டு போயிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி Navaratri Day 5க்கு வந்து காலம்பரை பெருமாளுக்கு விளக்கு ஏற்றிட்டு பைத்தம்பருப்பு திருக்கணம் வந்து அம்சை பண்ணிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ் துர்கைக்கு பண்ணேன். அடுத்த 3 டேஸில் வந்து லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணணும். ஈவினிங் வந்து லக்ஷ்மிக்கு அஷ்டோத்திரம் சொல்லுவேன். உங்களால் அஷ்டோத்திரம் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை போற்றி சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச பூஜையை வந்து காலம்பரையோ இல்லைன்னா சாயங்காலமோ பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு 4 பேருக்கு வெத்தலை பாக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.